தாளத்துல நாலாவது தாளம். சித்தனுக்கு புடுக்குத்தான், சித்தனுக்கு புடுக்குத்தான் அடி, சித்தனுக்கு புடுக்குத்தான் அடிக்க சொன்னா கொள்ளக்காரனுக்கு புடுக்குத்தான், கொள்ளக்காரனுக்கு புடுக்குத்தாங்கிற.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
தேவி சிலம்பாயி.
மன்னா, தங்களுடைய திவ்ய பொற் பாதத்தை தங்கள் தேவியாக விளங்கி வரக்கூடியவர் மல்லிகை முல்லிகை பாரிஞ்சாலம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசனாதி மலர்களை பறித்து வந்து தங்களுடைய பாதத்தை பன்னீரால் கழுவி என் பட்டாடையால் துடைத்து தங்கள் பாதத்திற்கு வந்தனம் புரிந்தேன் நாதா.
ஆஹா ஆஹா ஆஹா. கணவருடைய பாதத்தை நீ சேவித்தபடினால் இந்த பூ உலகிலே என்றும் தீர்க்காசியாக வாழ்ந்திருப்பாய்.
தங்கள் சித்தம் என்னுடைய வாக்கியம். இருந்தாலும் இன்று தினமாக என்னை வரவழைத்தீர் அல்லவா?
ஆஹா
என்ன காரணம், ஏது காரணம், எதற்காக என்னை அழைத்தீர்கள் நாதா?
தேவி, உம்மை நான் எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா? என் தமையமார்கள் 7 பேர்களும் என் ஆசைக்கும் பாசத்துக்குரிய என் தங்கை வீர தங்கா அவளை பார்க்க வேண்டும்.
என்னங்க காரணம்? ஆ ஆ ஆ ஆ
நான் எங்கே செல்வதாக இருந்தாலும் அவளுடைய புன்னகை சிரிப்பை நான் பார்க்க வேண்டும்.
ஆ ஆ.
என் தங்கையுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும்.
அதனால
அதற்காக நாம் அழைத்தேன் என்று சொல்லி உடனடியாக என் தமையமார்கள் 6 பேர்களும் என் தங்கையும் அழைத்து வருகிறாயா?
அப்படியா?
சில விஷயங்கள் பேச வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் நாதா.
ஆகட்டும், உடனடியாக.
யார் அங்கே?
நான் இங்கே மன்னா கேடக்குதி அண்ணா பிராணபதி, பிராணபதி
டேய்
நான் அழைத்தோம் என்று சொல்லி அவருடைய தம்பிமார்களையும் தங்கைகளை அதை சீக்கிரமாக அழைத்து வர வேணும்.
அழைத்ததாக. சரி, உடனே அழைத்து வருகிறேன் அம்மா.
டேய், வீரத்தங்காவை அழைத்தோம்.
போயிட்டு வா சாமி. ஓஹோ,
அவளுக்கு வேணுங்கிறத நாம் கொடுக்க வேண்டும் அல்லவா?
ஐயோ சாமி, நீங்க உங்க தங்கச்சி கொடுக்குறீங்களோ இல்லையோ, காலையில இவளுக்கு நான் கொடுக்குறேன் சாமி.
ஏய்,
என்னடி கொடுப்ப?
சம்பளம் சம்பளம் சாமி.
கொடுக்கறது கொடுக்கறது கொஞ்சம் நல்லா பெருசா கொடுப்பாங்களா?
இல்ல சாமி, என்கிட்ட எத்தச்சோடு மிளகா பிஞ்சோடு தான் இருக்குது. போ, நான் என்ன போய்
சீக்கிரமாக
என்னடி?
அளவா எடுத்து வரட்டும்.
போய் வா.
அழைத்து வருகிறேன். காளிமன்னனாகப்பட்டவர் தன் தம்பியாக விளங்கக்கூடிய வீரகாளி மன்னனை அழைக்க வீரகாளி மன்னனை போய் சபித்து வருகிறார். அவரால் மனுஷன். ஓய் ஹோய்,
சற்றே மரியாதையாக பேசி பழகினால்
என்ன சாமி உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்?
ஏன், என்ன காரணம்?
ஊருக்காரங்க கொடுக்குற காசுல குறைச்சி வாங்கி திங்கிற புண்டைங்க உங்களுக்கு மரியாதையா?
ஏய்
இன்னைக்கு நாடகம்லாம் நாளைக்கு விடிஞ்சா டோர் அடிச்சு திங்கிறீங்க. உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்.
யாரா டேய், நீ அந்த பக்கம் எங்க வேணாலும் எப்படி வேணாலும் பேசு.
இல்ல இல்ல இல்லைங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
யாரா கொரோனா வாங்கிட்டீங்கிறது?
ஓ, குறநரிசி இல்லைங்க, டோர் அரிசி தானா சாமி?
நண்பா,
அடி அடியான அடி அடிச்சு விட்டு நம்பா கொம்பான்னு சாமி.
மரியாதையாக பேசினால் உனக்கு மரியாதையாக பதிலானது அளிப்பேன்.
சரி, இல்லையே
இல்லையே அந்த யமன் செய்யும் காரியத்தை யமன் செய்வான் ஜாக்கிரதை.
செத்து போயிருவனா? கொண்டு விடுவீங்களா?
நீங்க அடிக்கிறதால எனக்கு கவலை இல்லை சாமி.
சரி,
நீங்க அடிக்கிற அடி நான் வாங்குறது கவலை இல்லை.
ஆஹா
நீங்க அடிக்கிற அடி எனக்கு படாத இடத்துல பட்டு என் உசுறு இந்த இடத்துல பெரிய மட்டியில போயிடுச்சுன்னா எனக்கு சின்னதா ஒரு உதவி பண்ணி பிடிச்சாங்க போதும்.
ஆஹா சரி, என்னப்பா?
நான் இந்த இடத்துல சேர்த்து போயிட்டா இந்த இடுப்புக்கு மேல வெட்டி இந்த இடத்துல கூட போட்டு சாமி, பைபாஸ்ல கூட போட்டு நாய் நேரம் இருந்து கிடக்கட்டும்.
ஆஹா சரி, ஆஹா சரி,
ஆனா அந்த இடுப்புக்கு கீழே கச்சிதமா வெட்டி ஐஸ் பட்டியில குளு குளுன்னு வச்சுட்டு கொண்டு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுத்துருச்சாமி.
ஆஹா ஏன், என்ன காரணம்?
என் பொண்டாட்டி சேர்ந்த விலை மதிக்க முடியாத பொருள்னு வச்சுக்கிறேன் சாமி.
அப்பா
விலை மதிக்க முடியாத பொருளா?
ஓய், என்ன தங்கமா?
என்னது? தங்கமா?
அதை விட பெருசுங்க.
என்னடா வைரமா?
வைரத்தை எந்த பொம்பளை விரும்புறா?
ஏன்டா ஒரு வேலை இதா இருக்குமா?
எது?
எது?
ஏய், ஒரு வேளை பணங்காய்க்கு வச்சிட்டு இருக்கிறியா?
ஓய், பணங்காயா? அது இல்லைங்க, பணங்காயா இருந்தா சுட்டு கூட தின்னு புடுவுன.
பின்ன என்னத்துலாங்க வச்சிட்டு இருக்கிற? அதான்டா வச்சுக்கிட்டு சூப்பரத்துக்கு நல்லா இருக்கும்.
என்ன முத்தா பவளமா என்னன்னு கேளு சாமி, மண்டை புடி எடுக்கிற.
பின்னாடி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா?
வெளியே சொல்றது அது.
இல்ல இல்ல சாமி, என்னங்கிறீங்க அது?
விலை உயர்ந்த பொருள் அப்படி என்றால் என்ன?
ஆமா சாமி, அது முத்தா பவளமா கோமேதகமா?
ஆஹா ஆஹா,
அதே தாங்க, அதே தாங்க.
இப்பதான் இதெல்லாம் கேட்டதுக்கு எதுவுமே இல்லை. மறுபடியும் அது என்ன என்ன பேச சொல்ற?
என்னன்னு கேளு சாமி.
என்னடா?
நான் என் பொண்டாட்டி சேர்ந்த பொருள் என்ன வச்சுக்கிறேன்?
என்ன பொருள்?
கோமி விடுறதுங்க.
ஓமையோ அப்படின்னா சரி.
கோமி விடுறது சாமி. என் பொண்டாட்டி சோறு இல்லாத கூட இருந்துக்குவா, ஆனா 3 பேரும் ஓடல இருக்க மாட்டாங்க.
ஏய் டேய், நீ போனாவே பெருசன்னு நினைச்சிட்டு கொள்ளக்கார தப்பி அனுப்பி போட்டுறணும் விடு.
ஐயோ சாமி, செத்து கூட போயிருவேன் நானு.
சரி, மிகவும் விளையாட்டுக்காரன்.
ஆமாங்க, போனா போகட்டும். ஆமாங்க,
உன்னுடைய விளையாட்டுகளை விளையாடி வைத்துக் கொள்ளலாம்.
வைத்துக் கொள்ளலாம்.
மாபெரும் சீராக நீந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபை.
புண்ணிய சபை.
இந்த மாபெரும் புண்ணிய சபையானது இன்னும் எதற்காக அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்?
ஆமாங்க, அண்ணாமருடைய தெவ திருவிழை முன்வைத்து.
என்னது?
அண்ணாமார் சாமி.
அண்ணாமாரா?
இல்லைங்க அண்ணா.
உனக்கு தெரியாத பேச்சு வரல.
ஏங்க அண்ணமார் அக்கா மார் எனக்கு என்னங்க தெரியும்? சொன்னதான் சொல்ல முடியும்.
காராள வங்கத்திலே பிறந்த இன்னும் கவுண்டமார்களுக்கு குலதெய்வமாகி விளங்கி வரக்கூடிய அன்னமார் சரித்திரம்.
ஆமா, விளங்கக்கூடிய ஓ, அன்னமார் சரித்திரம்.
எப்படி?
அன்னமார் சரித்திரம்.
ஆமா, பொன்னர் சங்க என்று சொல்லக்கூடிய நாடகமானது இந்த ஊர் பொதுமக்கள் அனைவற்று பேருமே ஒரு மனதோடு இன்றைய தினம் அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்.
ஆமாங்க. ஓஹோ, செய்துள்ளார் ஊர் பொதுமக்கள்.
யாரு? இன்னும் ஊர் பொதுமக்கள், நமது பெரியாம்பட்டியைச் சேர்ந்த இன்னும் ஊர் பொதுமக்கள் அனைவற்று பேருமே ஒற்றுமையாக சேர்ந்து இப்படிப்பட்ட புண்ணியமான ஒரு சரித்திரத்தை அரங்கேற்றமானது செய்து வைத்திருக்கிறார்.
ஆமா, சரி, சேர்ந்து ஆமா, உண்மைதான்.
இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகமானது
நாடகமானது அருமையா நாடகம் சாமி.
என்னடா நாடகம்?
இப்ப நீங்க சொன்னீங்களே அதே தாங்க.
என்ன சொன்ன?
இப்ப நீங்க என்ன சொன்னீங்களே அதே தாங்க.
நான் சொன்னது தெரியுது, உனக்கு தெரியுமா?
ஆமாங்க, எனக்கு தெரியுமா?
ஆஹா
என்ன சாமி, நல்லா பார்த்தா உங்களுக்கு என்ன மண்டை புண்டை தெரியுதா இல்ல? இப்ப நீங்க நாடகம் என்ன நாடகம் உங்க வாயால சொன்னீங்களோ அதே நாடகம் தாங்க.
ஆஹா, அப்படியா?
ஆமாங்க,
இன்னும் அன்னமார் சரித்திரம் என்று சொல்லக்கூடிய இன்னும் பன்றி வேட்டை.
ஆமா. ஓ, பன்னி வேட்டைங்க நீங்க.
ஆமா, இந்த அன்னமார் சரித்திரத்துல ஆஹா ஆஹா,
சரி சரிங்க. ஏன் சாமி பன்னி வேட்டை பன்னி வேட்டைன்னு சொல்றீங்களே, எதை விடிஞ்சு கூத்து முடிஞ்சு ஆளுக்கு 2 கிலோ கறி வருமா?
எதற்கு?
இல்லைங்க, எனக்கு காலையில கறி எடுக்கிற வேலை மிச்சங்க.
ஏய், அத
கண்டுக்கிட்டாங்கடா கோயிலுக்காரரு. அத கண்டுக்கிட்டாங்க. எப்படி கறியோட போக மாட்டாங்க.
ஓ, எப்படி உங்க கறி எடுத்துட்டு போயிருவாங்க மாப்பிள்ளைங்க. இவங்களுக்கு நாம வாங்கி கொடுக்க கூடாது.
தேங்காய்காரரு அண்ணாமலை அங்க மார்க்கெட்லயே சொல்லிவிட்டா அப்படி.
ஓஹோ,
என்னன்னு
விடி மட்டும் விடி மட்டும் டேஜ் சுத்துறான கோமாளி, அவனையே குத்துங்க அப்படின்னு.
என்ன கூலி குத்து என்ன? எங்க அம்மாவுக்கு ஒரே வாரிக்கு ஒரு கோலமா இருந்தா எங்க அம்மாவுக்கு ஒரு பையனா பிறந்துக்கிறேன், என்ன குத்தி விட்டு போறதா?
ஏய், பன்னியுடைய நிறம் என்ன?
பன்னியோட நிறம் கருப்பு.
அப்புறம் நீ என்னடா புழு?
இல்ல கொள்ளக்காரன் குத்தி விட்டு போங்க.
வாய கிளறாத அண்ணமார் சரித்திரம் என்று சொல்லக்கூடிய பன்றி வேட்டை.
சாமி. இந்த நாடகத்திலே ஆமா சரி,
இந்த பன்றி வேட்டை என்னும் நாடகமானது அரங்கேற்றம் செய்து வைத்திருந்தாலும் இந்நாடகத்திலே நான் வந்திருக்கும் பொழுது நான் யார்?
யாரு?
என்னுடைய பெயர்தான் என்ன?
என்ன?
என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
ஐயோ சாமி, உங்களை பார்த்தால் ஒரு நாடாளக்கூடிய அரசன் மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க யார் என்று சொன்னால் எனக்கு தெரியும்.
ஆஹா ஆஹா ஆஹா, நான் யார் என்பது சொல்லி வருகிறேன்.
அப்படியாகட்டும், சொல்லுங்க.
செவி கொடுத்து அனுமதிக்க வேண்டும்.
அடடோ சாமி, அருமை அருமை சாமி.
எப்படி
நான் கூட மாமா மாமா என்ன மாமா கீழே குமிச்சு குமிச்சு இதையா பார்த்துட்டு ஓடியா போயிருது.
என்னடா பிரச்சனை உனக்கு?
ஆளு சைஸ் மூஞ்சி மாதிரி பிளாட்ல பீர் பாட்டில் பொறுக்கிற மாதிரி. சாமி மகாராஜா, உங்களுடைய பெயரானது என்ன?
அன்பா, மன்னாதி மன்னன்.
மன்னாதி மன்னன்.
மணிமகுடம் சேர்த்தவன்.
ஏன் பின்னாடி பேச மாட்டியா? உன்ன ஒரு சிரிப்பு உனக்கு. ஏன் சம்பளம் வாங்கல? நாளைக்கு ரெஸ்ட் வர உனக்கு.
நீ வாய் தோடுற.
அவர் சொல்ற வார்த்தைக்கு பின்னாடி ஊங்கோட்டணும்.
சரி, அவங்க பண்ணிக்குவாங்க. மன்னாதி மன்னன்.
மன்னாதி மன்னன்.
மணிமகுடம் தரித்தவன்.
மாணி மகுடம் தாங்கி ராஜாதிராஜன்.
ராஜாதிராஜன். ராஜ கேசரி புரிந்தியவன்.
ஓ, ராஜ கேசரி பண்றவர் எவ்வளவு?
கேசரி.
ஓ, சமையல் வேலைக்கு போறாளா?
ஏய், எதுக்குடா சமையல் வேலைக்கு என்ன போக சொல்ற?
ஏங்க நீ தானே ராஜ கேசரி பண்றாரு நீங்க. ஓ, நீ தானே சாமி சொன்ன.
ராஜா கேசரி புரிந்தியவன்.
ஓ, ராஜ கேசரி. இல்ல வலி வலி, கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க, என் வாய் கொஞ்சம் சிக்கு வாய்ங்க.
அப்படியா?
ஆமா, ஆமாங்க.
இப்படியெல்லாம் மன்னாதி மன்னனுக்கெல்லாம்
கம்முன்னு தான் இருமாமா. என்ன அங்க வசனம் போயிட்டு இருக்கு, பின்னாடி ஓல் ஓல் அடிச்சிட்டு இருக்கிறேன். வசனம் பேசும்போது தான் சுத்தி சேர்த்திட்டு இருப்பேன். ஊர்ல என்ன பண்ணுவேன்?
ஓ, இதான் வசன கட்டா?
சரிடா சரிடா, இருக்குதுடா இருக்கு.
அட தெரியாதாண்டா அடிச்சிட்டு.
பொம்பளைங்களை பார்த்துட்டு அடிச்சு போடுறது லொட்டு லொட்டு, அப்புறம் இந்த குச்சி வச்சுட்டு தட்டுறது இப்படி மேல.
அப்படியா?
ஆமாங்க.
அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சாரா?
ஐயோ, என்ன வேலைக்கு இப்போ 10 நாள் அந்த வேலை தான் செஞ்சுட்டு தான் அப்படி.
சரி சரி.
சாமி,
மன்னாதி மன்னனுக்கெல்லாம் மேன்மை தாங்கிய மன்னர்.
மேல்மை தாங்கியவர்.
56 தேசத்திலே ஓர் நகரம்.
ஒரு நகரம்.
எப்படி?
56 நாட்டிலே ஒரு நகரம்.
ஆஹா,
உங்களுடைய பெயரோ?
நகரம் பேருங்கிறான்.
சரி, உங்களுடைய நகரமோ என்ன நகரங்க?
ஆஹா, என்னுடைய நாடோ மேநாடு.
ஓ, நாடோ மேல் நாடு.
ஆமா, மேல் நாடு இல்ல மேநாடு.
ஓ, நாடு.
மே மாசம் தெரியுமா? மே மாசம்.
பரவாயில்லைங்க. உள்ளார வேஷம் போடும் போதே என்ன ஒரு 2 அடியாவது அடிக்கணும்னு மனசுல வஞ்சாக வச்சுட்டே தான் போடுவீங்களா? அடிக்குது
ஏய் நண்பா, மேநாட்டை தகத்தோடு பரிமாணம் செய்து வரக்கூடிய என்னுடைய பெயரோ வீரகாரி மன்னன்.
சாமி. செய்து வரக்கூடிய வீரகாளி மன்னனுக்கு, வீரகாளி மன்னனுக்கு.
அப்படி போடுற கோமாளி கோயல ஓகேயா? எங்க அம்மா உனக்கு என்ன ஆகுது?
எனக்கு சித்தி ஆகுதுடா.
ஓய் சித்தி ஆகுதா?
சித்தி ஆகுதுடா. ஆமா.
பாத்துக்க பொட்டிக்காரரு, நாளைக்கு எங்க அம்மால பார்த்து நான் சொல்லல. பேரு
அப்படி மேநாட்டை ஆண்டு வரக்கூடிய நாங்கள் எக்குலத்தை சேர்ந்தவர்கள்.
வீரகாளி மன்னனாக தாங்கள் இருந்தாலும் ஓ, நீங்க எந்த குலம் சாமி? எது என்ன மாதிரி தாறுமாறு தெப்ப குலமா? உங்களுடைய குலம் என்ன குலங்க?
நாங்களோ வேட்டுவ கவுண்டமார்கள்.
ஓ, நீங்க வேட்டுவ கவுண்டர்கள்.
வெட்ட வெட்ட தலையக்கூடிய வேட்டுவ கவுண்டமார்கள் நாங்கள்.
வேட்டுவ கவுண்டமோ உங்களுடைய குலம்.
ஆமா.
அப்படி வேட்டுவ கவுண்டர் குலத்திலே பிறந்திட்ட போதிலும்
எங்களுடைய குலதெய்வமாகிய யார்?
யாரே?
இதோ அந்த வனத்திலே வாழக்கூடிய வனபத்ரகாளி.
ஏ சாமி?
காளி தேவி இடத்திலே நாங்கள் கத்தி முனைக்கு வரம் வாங்கியிருக்கிறோம்.
ஓ, எவ்வளவு ஒரு முறை? 25 ரூபாய் 30 ரூபாயா?
முறமா?
இல்ல, காளிகா தேவி இடத்துல முறை வாங்கியிருக்கிறீங்க.
அண்ணா, நீங்க சொன்னது சரிண்ணா.
உண்மைதாங்க, அப்படிதாங்க தாயலி. முரடா தாயலி வரம்டா.
ஓ, வரங்கள் வரங்கள்.
ஆமா.
சரி சரி சரி.
அந்த காளிகா தேவி இடத்துல இந்த வேட்டுவ கவுண்டமார்கள் எப்படிப்பட்ட வரத்தை வாங்கணும்?
எப்படி சாமி?
வெட்ட வெட்ட தலையக்கூடிய வேட்டுவ கவுண்டமார்கள் நாங்கள் இருந்தாலும் எங்கள் கரத்தால் இருக்கக்கூடிய இந்த வாழாயுதத்தை நாங்கள் கத்தி முனைக்கு வரம் வாங்கியிருக்கிறோம்.
ஓ, கத்தி முனைக்கு வரம்.
ஆமா.
சரிங்க.
என்னிடத்திலே ஏதாவது பகைத்துக் கொண்டால் நாங்கள் எப்படிப்பட்டவர்கள்?
எப்படிங்க?
அடித்து உதைத்து எங்கள் வாளால் உன்னை கண்ட துண்டமாக வெட்டி இதோ ஓடுற ஆத்துல வாழை மரத்தை கட்டி விட்டுருவோம்.
ஓடுற ஆத்துல வாழை மரத்துல கட்டி,
வாழை மரத்தோட வாழை மரமா கட்டி நீ அனாத புலமா போன ஆத்துல விட்டுருவோம்.
வேணாம் சாமி, நான் இன்னும் எதுவும் தப்பு தவிர பேச மாட்டேங்க.
ஏன்?
இல்லைங்க, தப்பு தவிர பேசினா கத்தியில வெட்டி புடின்னு சொல்றீங்க.
கத்தி முனைக்கு வரம் வாங்கியவர்கள் நாங்கள். வெட்ட வெட்ட தலையக்கூடிய வேட்டுவ கவுண்டமார்கள்.
ஓ, உங்களுடைய குலதெய்வமோ பத்திரகாளிங்க. அங்க வர வாங்கிட்டு இங்க வந்திருக்கிறீங்க.
எங்க வரத்தை வாங்கிட்டு?
பத்திரகாளி இடத்துலங்க.
எங்களுடைய குல வம்சத்துக்கே வாங்கியவங்க நாங்க. என்னடா அங்க வாங்கிட்டு இங்க எதுக்கு வரணுங்கிற?
நல்லா தானே பேசிட்டு இருக்க, அப்பப்ப சிக்கல் குதியாட மாட்டேன்.
கவனம் இல்லாம எங்கடா ஈ கேக்குறது பதில்
அதை விளக்கமா கேட்டு இருக்கிற மாமா.
என்னுடைய அங்கார கோபத்திற்கு ஆளாகி விடாதே.
வேணாம், வேணாம் சாமி.
இந்த வேட்டுவ கவுண்டவார்கள் கோபப்பட்டா அகில உலகத்தையே அழிக்க துணிந்து விடுவோம்.
அப்பேற்பட்ட குலத்திலே பிறந்த நீங்க இந்த வீரகாளி மன்னனை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு சாமி?
அப்படியா?
ஆமாங்க.
இந்த வெட்ட வெட்ட தலையக்கூடிய வேட்டுவ கவுண்டமார்களுடைய நெத்திலே நான் பிறந்திருந்தாலும் இந்த வீரகாளி மன்னனை பெற்றவர்கள் யார்?
பிறந்திருந்தாலும் அந்த தெய்வங்கள் யார்?
நான் யாருக்கு பிறந்தேன்?
யாருக்கு சாமி பிறந்த?
வா.
எது எப்படியா சாமி? மத்தால மத்தால இன்னைக்கு அனல் பறக்குது சாமி.
ஏன் இத்தனை நாளா பறக்கலையா?
மத்தால அந்த மத்தால அடிக்கிற பையன் யாருங்கிற?
யாரு?
ஏங்க, எங்க ஊர்ல நான் 10 பேருக்கு சொல்லி கொடுத்தேன்.
என்னன்னு?
என்ன திருட சொல்லியா?
திருட சொல்லியா?
இல்ல மாமா, எங்க ஊர்ல 10 பசங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் சாமி.
என்னன்னு?
இந்த கோமாளி வேஷம் நான் போடாததுக்கு முன்னாடி இது மத்தால அடிச்சிட்டு இருந்த கைங்க.
அதான் காப்பு காய்ச்சிது பார்த்தோம்.
பாருங்க, கையில ஒரு ரேக இருக்காது.
ஏங்க பனைமரத்துல திருட்டு தடவை நைட்ல ஏறினா சேவேறன கைங்க நைட்ல.
10 பேருக்கு எங்க ஊர்ல மத்தால அடிக்க சொல்லி கொடுத்தேன் சாமி.
சரி.
9 பசங்க எனது பிடிக்கல.
ஆஹா.
எனது பிடிச்ச ஒரே ஆள் இந்த மத்தாலக்காரன் மட்டும் தாங்க.
அப்படியா?
அட வடிச்சு விட்டு விடுவாடு வச்சுட்டு
நான் சொல்றது அப்படியே வாயில தாள சொன்னா அப்படியே அடிப்பாருங்க.
அப்படியா?
ஆமா, கோமாளி கையில போட்டுதான் அவரு.
கோமாளி ஒரு தாளத்துக்கு வாயில சொல்லு.
போய் ஓ, தாளை எத்தனையோ தாளம் இருக்குது, அதுல ஒரு தாளை வாயில சொல்லி நீ அடிக்கிறேங்கிற.
ஆமா.
ஆமா.
நான் சொல்ற தாளத்தை மட்டும் நீ வாயில கையில அடிச்சு விட்டீங்கன்னா நான் காலையில வாங்குற சம்பளத்தை நீ வாங்கிட்டு போயிரு.
ஆஹா.
சரி, இதான் வாதேருங்கிற தாளத்தை சொல்லு.
ஆமா, தாளை நான் வாயில சொல்லி அடிக்கணும் கரெக்டா.
ஆஹா.
ஒரே அடி பிசறக்கூடாது.
நீ சொல்லி கொடுத்தா அடிக்க முடியும்.
நீ சொல்லி கொடுத்தது சரியா சொல்லி கொடுத்தா அடிப்பாரு.
அடிப்பேன் நான்.
தாளத்துல நாலாவது தாளம் சித்தனுக்கு புடுக்குத்தான், சித்தனுக்கு புடுக்குத்தான் அடி.
சரி
சித்தனுக்கு புடுக்குத்தான் அடிக்க சொன்னா கொள்ளக்காரனுக்கு புடுக்குத்தான், கொள்ளக்காரனுக்கு புடுக்குத்தாங்கிற.
என்ன இல்லாம கிடக்கும் தாயாரு.
உனக்கு தாளம் அடிக்க தெரியல.
அவனுக்கு இல்ல, அதனால அவன் சொல்றான்.
நாளைக்கு டோலக்கு எடுத்துக்கிட்டு எங்க வீட்டுக்கு வா, பழகி விடுறேன்.
நைட் எத்தனை எத்தனை
நைட்டு
எத்தனை மணிக்கு?
மணிக்கு?
நைட்டு ஒரு 10 மணிக்கு மேல வா.
ஏன்
ஏன் பகல்ல வந்தா?
இல்ல பகல் வந்தா சனங்க இருப்பாங்க, கண்டுக்குவாங்க.
உங்க அக்கா ஹோட்டல் தானே இருக்கும்.
சரி அப்படி 10 மாதம் 300 நாள் 3000 தெய்வ நாரி தன் அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்த என்னுடைய தாய் தந்தையார் யார்?
சாமி. ஆமாங்க. சுமந்து பெற்றெடுத்து யார் யாரு?
என் தந்தையாருடைய பெயரோ பழையூர் காளி மன்னன்.
ஓ, தந்தையோ தாயோ காளி மன்னன்.
ஆமா.
உங்களுடைய தாயார்?
என் தாயார் இந்த பெரிய காளி மன்னனாக இருந்தாலும் என் தாயார் யார் தெரியுமா?
இருந்தாலும் யார் யாரு சாமி?
என் தாயாருடைய பெயரோ பெரிய அத்தா.
ஓ, தாய் பெயரோ பெரிய அத்தா. அப்படி தாய் தந்தை இருவருக்கும் நீங்கள் ஒண்டி ஒருவனா பிறந்தீங்களா, இல்ல உடன் பிறந்த சகோதரர்கள் யாராவது?
அப்படியா?
ஆமா சாமி.
கேட்டாலே ஒரு கேள்வி.
நான் என்ன கேன கூதின்னு கேட்டனா, இல்ல அசிங்கமா தப்பு தவிர கேட்டனா?
ஏண்டா என்னடா இப்படி நறுக்குன்னு கேக்குறியாடா?
எதுவுமே சொல்ல முடியலையே.
இல்லைங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு எத்தனை பேர் இருந்தானு கேட்டேன்.
என் உடன் பிறந்த சகோதரோ பெரிய காளி மன்னன்.
ஓ, சகோதரர் பெரிய காளி மண்ணு.
என் அண்ணா. என் உடன் பிறந்த சகோதரி ஒருவர் இருக்கிறார்.
யார் யாரு சாமி?
யார்?
யாரு?
என் தங்கையாருடைய பெயரோ வீரத்தங்காள்.
தங்கச்சி இருக்குதா?
ஆமா.
மச்சான் வணக்கம் மச்சான். ஒரு சோதா குதி.
எதுக்கு?
ஏடா டேய், ஏடா கிறுக்கு பிடிச்சவன, என்னம்டா அவரை வாங்க போங்கன்னு சொன்னா தங்கச்சி ஒரே தங்கச்சி போ மச்சானு கூப்பிடு எந்த பண்றாங்க?
சைலண்ட் எப்பா. ஏமாமா? ஆமா. ஓ, ஒரே ஒரு தங்கச்சி இருக்காரு, மச்சான் கூப்பிடுற என்ன காரணங்கிற?
ஆமா.
எனக்குன்னு கல்யாணம் ஆகணுமாமா?
அதுக்கு நான்
எனக்கு இப்பதான் இடம் பாக்குறாங்க.
எங்க புதைக்கிறதுக்கா?
புதைக்கிறதுக்கா?
உதைக்கிறதுக்கா?
ஏய், நான் எப்பேற்பட்ட குலத்தை சேர்ந்தவன் என்று தெரியுமா?
நல்ல பொண்ணை இடம் பாக்குறாங்க சாமி. தெரியும் தெரியும் சாமி.
வெட்ட வெட்ட தலையக்கூடிய வேட்டுவ கவுண்டமார்கள்.
ஓ, உங்களுடைய தங்கை பெயரோ?
குலத்தை சொன்னதும் உடனே தங்கச்சி பேருக்கு போயிட்டாங்க.
ஐயோ இல்ல சாமி, உங்க குளத்தை முன்னே சொன்னீங்களே.
அப்படி என் தங்கையாருடைய பெயரோ வீரத்தங்காள்.
ஆமா. ஓ, தங்கை பெயரோ வீரத்தங்கா.
அப்படி வீரத்தங்காளாக நாங்கள் இருந்தாலும் ஏய், எங்களுக்கு என்று ஒரு எதிரி இருக்கிறார்.
இருந்தாலும் சாமி, ஐயோ உங்களுக்கு எதிரியா?
ஆமா.
யாரு சாமி?
யார்?
யாரு?
அந்த முட்டை கம்மஞ்சோரத்தின் மூளை வெள்ளாள பசங்க.
ஓ, வெள்ளாள பசங்க திருட்டு உக்கால் ஒழிங்க ஐயோக்கி பசங்க.
ஏய், என்னடா கையை நீட்டி காட்டுற?
ஏங்க பேசுறீங்க. ஏங்க உங்களுக்கு எதிரினா உங்களுடைய மந்திரி எனக்கு எதிரி தானே.
அப்படி
டேய் பார்த்து பேசுறா. காக்கா பழத்தில் இந்த கூத்து வச்சுதான் அவங்க கவனம் பண்ண வந்து கட்டி போட்டு வச்சுட்டாங்க.
ஐயோ சாமி, ஆமா யாரா இருந்தா கோச்சிக்கா, நீங்க கதைக்கு தான் பேசுறோம், கல்லுகள் எடுத்துட்டு போடாதீங்க.
அதே ஜாக்கில் வக்கால வலிங்கன்னு இருக்காரா தாயிரு.
இல்ல மாமா, நான் அவங்களெல்லாம் கேட்கல,
ஏய் சொல்லாத, இன்னொரு தடவை, இன்னொரு தடவை சொல்லிடுறத, இன்னொரு தடவை சொல்றாத.
ஏங்க சொல்ல மாட்டேன் சாமி.
எப்படி?
இல்லைங்க போய்
ஏண்டா அவரு தான் வேட்டு கவுண்ட முடியும், அங்கே வெள்ளாள கவுண்ட முடியும், அவர் சண்டை, அதனால பகையினால சொல்றாரு.
சரி.
நீ சம்மந்தம் இல்லாம வக்கால வலிங்கன்னா பிடிச்சி வந்து எங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க தாயிரு.
இல்ல மாமா, நான் இப்படியே ஏரியில கூட பூந்து ஓடி போயிருவோம் மாமா.
ஏனென்றால் இன்றல்ல நேற்றல்ல, அக்காலத்திலே பரம்பரை பரம்பரையாக எங்களுக்கும் அவர்களுக்கும் பகை.
ஓ ரொம்ப நாளா போக சாமி.
வெள்ளாள கவுண்டமார்களுக்கும் இன்னும் இந்த வேட்டுவ கவுண்டமார்களுக்கும் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை பகையானது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
கவுண்டருக்கோ வரை. ஓ ஏன் சாமி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அமைக்கிறது? ஏன் அவங்க அப்ப இருந்து இங்க புகை வரைக்கும் வருது?
எதுக்கு
என்னமோ அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் புகை வருது. நீங்களே பகை பகை
புகை எதுக்குடா வருது? புகை எதுக்குடா வருது?
பகை பகை.
உன்னை அடிச்சு அடிச்சு என் கை வலி எடுக்குது, இப்ப வலி எடுக்குமே.
இப்ப அப்படியே உனக்கு ஏசி போட்டா அப்படிக்குமே உனக்கு குளு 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 மல்ல கஞ்சாது மாதிரி சிந்தரும் போலாயிட்டு வாங்கி.
அப்படி அந்த வெள்ளாள கவுண்டமார்களுக்கும் இந்த வேட்டுவ கவுண்டமார்களுக்கும் எதற்காக அன்று நாள் முதல் இன்று நாள் வரை இந்த பாலா போன பூமியில ஏண்டா நாங்க எந்த ஒரு வெள்ளாம வச்சாலும் சரி எங்களுடைய வெள்ளாம சரியா வரதில்ல.
ஆமா என்ன காரணத்துல? சாமி ஓஹோ
அந்த வெள்ளாள கவுண்டங்க யார்?
யாரு?
அந்த பொன்னர் சங்கர். அவங்க வைக்கிற வெள்ளாம மட்டும் எது செஞ்சாலும் சரி நன்றாக வருது.
ஓ நீங்க வெள்ளாம பண்ணா
கல் மேல போட்டா கூட விலைதான்டா தாய்.
கல்லு மேல சும்மா போட்டா கூட நீங்க எது போட்டாலும் வரதில்ல,
ஆமா, நாங்க எதுதான் எத்தனைதான் காட்ட பாடுபட்டாலும் எங்களுடைய வெள்ளாம விளைத்த அனைத்துமே குறையாகத்தான் வருது.
பாடுபட்டாலும்
அந்த வெள்ளாள பசங்க நீ சொன்ன மாதிரி ஒரு கல்லு மேல விதை போட்டாலும் சரி அந்த கல்லு மேல விழுந்த விதை கூட நல்லா விளைச்சலா வருது.
ஓ அவங்க சரி. ஓ நல்லா வருது சாமி.
ஆமா, அன்று நாள் முதல் இன்று நாள் வரை
ஆமா சாமி, அவங்க எல்லாம் பரவாயில்லைங்க, வெள்ளை கவுண்டருக்கு நல்லா வச்சுக்கிறாங்க சாமி.
நல்ல எண்ணெயா, நல்ல எண்ணெய் எதுக்குடா?
அப்ப இவரு
உட்காரு மாமா. ஓ நீ ஒரே ஆள் தான் எனக்கு எமநாட்டு இருக்குது.
நாங்களும் 18 வீட்டு பங்காளிகள்.
ஓ 18 வீட்டு பங்காளிங்க சாமி.
அந்த படுபாவி நெய்வஞ்சகளோ 12 வீட்டு பங்காளிங்க.
ஓ அவங்க 12 வீட்டு பங்காளிங்க.
ஆமா, இந்த 18 வீட்டு பங்காளிங்க நாங்க என்னதான் செஞ்சாலும் எதுவும் வெள்ளாம விளைச்சல் எதுவுமே சரியா வரதில்லை.
சரி. வரது இல்லைங்க.
ஆனா அன்று நாள் முதல் இன்று நாள் வரை எங்களுக்கும் அவர்களுக்கு தான் பகையாக இருந்து கொண்டிருக்கிறது.
வரை ஓ ஏகப்பட்ட சண்டைங்க.
ஆமா, காட்டுல சண்டை, ஒரு நாயத்துக்கு போனாலும் சண்டை.
நாயத்துல
நாங்க சொல்ற நியாயம் செல்றதில்ல.
ஓ ஏத்துக்கிறது இல்ல.
ஆமா, அவங்க சொல்றது நாங்க நாங்க எதுக்குடா ஏத்துக்குவோம், நாங்க எதுக்குடா ஏத்துக்குவோம்?
நீங்க ஏத்துக்கணும்.
அப்படி நாங்க எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு போனாலும் சரி அவனுங்களை தான் முன்னாடி நிக்கிறாங்க, நாங்க பின்னாடியே தான் நிக்க வேண்டியதா இருக்கு.
ஆமா ஆமா சாமி.
ஊர் மக்கள் யாரு பெருமையா பேசிக்கிறாங்க?
இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் அந்த வெள்ளாள பசங்களை தான் பெருமையா பேசுறாங்களே தவிர இந்த வேட்டுவ கவுண்டமார்கள் யாருமே நல்லா
ஆமா ஆமா. அவங்க சுற்றி போய் ஊமுக என்ன அடிச்சா?
போலீஸ் புடிச்சு புடிச்சு என்ன லோட்டு லோட்டு அடிச்சா?
எதுக்குடா இப்படி கோவப்படுற?
இப்ப கேக்குறது நியாயம்தான்.
நான் கேக்குறேன், கரெக்டா கேக்குறேன் இல்லையா?
கேளுப்பா கேளுப்பா.
நான் ஒருத்தன் ஏமாந்து சிக்கிட்டு லோட்டு லோட்டுன்னு இருக்குது.
ஏய்
இல்லடா, அவ்வளவு கோபத்துல அவரு பண்றாருடா.
என்ன கோபம் கொடுத்தது? அங்க போய் கேட்க வேண்டியதானே?
கோமரண்ணா, இப்பதானே சொன்ன மத்தாளக்கார கொள்ளக்கார எஸ்ட் வாங்குறேன்னு.
போய். ஆமா,
நீ மட்டும் எஸ்ட் வாங்கல.
ஏடா எக்ஸ்ட்ரா கொடுக்குறது உங்க கொண்டு போட்டு போயிருங்களா?
ஏன் அப்ப அவங்க பேசும்போது நீ வாங்குற?
ஏய், எதுக்கு இப்படி கோவப்படுற?
லொட்டு லொட்டு அடிச்சா
நான் போட்டிருக்கிற வேஷம் அது மாதிரி.
பேசுமா?
எல்லா கவுண்டருக்கும் வேட்டுவ கவுண்டர்களுக்கும் உள்ள பகை.
ஓ, இந்த கூத்து வந்து ஜனங்க வந்து ஜனங்க பாக்குறதுக்கு வந்து அவர் கூத்து வைக்கல.
என்ன
கூத்து கோமாளி கொல்றதாக வச்சுக்கிறாங்க. விடியறதுக்குள்ள கோமாளி போன பண்றீங்க.
ஏய், வேல் அடிச்சுட்டு வந்துருக்காங்கடா.
ஓய், வேலு புதுசாவா?
ஏய்,
சம்பளமே வேணாம்.
இந்த வேட்டுவ கவுண்டமார்கள் கோவப்பட்டா இந்த வெடிர நாட்டு இந்த கோமாளியும் எங்களால கொல்ல முடியும்.
ஆமா, சரி சரி சாமி.
எப்படி
ஆமா ஆமா, சாட்டையில முடிச்சு போட்டு விட்டாலும் நீ தானா?
இந்த கதையில அடிச்சே உன்னை கொன்னாலும் இங்க ஏன்னு கேட்கறதுக்கு யாருமே வரமாட்டாங்க.
என்ன கொல்றது சாதாரண விஷயமா? இப்ப 15 பேத்துக்கு 30 கும்பிடாதே நான் சாவ போறேன்.
ஏய், இப்படி எல்லாம்
இரும்பு கோட்டைங்க, இரும்பு கோட்டை. இருங்க, மூச்சடிக்குது.
இரும்பு கோட்டை மூச்சு அடிக்குதுங்கிற.
இல்லைங்க.
ஆகையால் இதோ அந்த படுமாவின் ஐவஞ்சகாக எதை செஞ்சாலும் அவர்களுக்கே சாதகமாக போயிட்டு இருக்கு.
ஆகையால் சரி, உண்மைதான்.
இந்த படுமாவின் ஐவஞ்சகர்கள் எப்படியாவது அழிக்கிறோம்.
ஆமாங்க.
இந்த வெள்ளாள பசங்க இருந்தா இந்த வேட்டுவ கவுண்டமார்கள் இந்த நாட்டிலே வாழ முடியாது.
ஓ, நீங்க பஞ்சம் பொழைக்க முடியாது.
ஆமா, எப்படியாவது இந்த வெள்ளாள கவுண்டர்களை கொல்லணும்.
அதனாலே கொல்லணும்.
எப்படி?
அந்த வெள்ளாள கவுண்டர்களை கொல்லணும்.
ஆமா, இந்த வெள்ளாள பசங்களை எப்படியாவது கொல்லணும்னா அதற்கு தகுந்த தகுதியை என்னாச்சு தலைவரே?
சைலண்ட். கதை கேளுங்க ஐயா, கதை கேளுங்க சாமி, சவுண்டு போடாதீங்க.
சரி சரி, அவ்வளவுதான்.
அப்படி எப்படியாவது இந்த வெள்ளாள பசங்களை கொல்லணும்.
ஆமா,
இந்த நாட்டை அனைத்துமே நாங்களே ஆளணும்.
ஓ, நீங்க மட்டும்தான்.
இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இந்த வேட்டுவ கவுண்டவார்களையே மிக சிறந்தவர்கள் என்று பேசணும்.
ஓ, மிக சிறப்பாக பேசணும் பேசணும் சாமி.
ஏய், அது மட்டுமா, எதுலையுமே அவங்களே வெற்றி பெற்றாலும் நேற்றைய தினமானது என்ன நடந்தது தெரியுமா?
ஆமாங்க. ஐயோ, என்னங்காச்சு?
இதோ நாங்கள் வளர்த்து வந்த வேங்கைய படும்பாவின் வேங்கைய வெட்ட கொன்னுட்டாங்களா?
ஓ சாமி, இந்த பணியில வச்சுதாங்க 7 வருஷமா கூத்தாடி இருக்கிறத கிழிச்சு போடாத சாமி கொடுங்க. 7 வருஷமா. ஆமாங்க
அது மட்டுமா, ஏய், அந்த படுமாவின் ஐயவஞ்சகன் அந்த வெள்ளாள பசங்க மட்டும்தான் எனக்கு எதிரில் நினைச்சா.
சாமி.
ஏய், இளைகுலத்திலே பிறந்த ஏனத்தாதி யார்?
யாரு? யாரு?
அந்த வையமலை சாம்பவன்.
ஓ, வையமலை சாம்புவன்.
ஆமா, அந்த வையமலை சாம்பவனும் அந்த வெள்ளாள பசங்களோட சேர்ந்து எங்களுக்கு எதிரியாகவே இருந்து வர்றான்.
சேர்ந்துகிட்டு ஓ, யாரு அந்த சாம்புவன் பையன்?
ஆமா, யார் அவன்?
யாரு?
சாம்பவன் யாரா?
யாரு சாமி?
ஏய்,
எனக்கு என்ன சாமி தெரியும் சொல்லு. ஓ, என்ன அடிக்கிற சாக்கிலே அப்படியே இலப்பறிக்கிற.
ஏய்,
இந்த கூத்துன்னு தெரிஞ்சு பூபதி வாத்தியாரே, நீ அச்சாது கொண்டு வந்து அந்த சிக்கல்ல மாட்டி விட்ட.
நான் பண்ணட்டும்? ஆள் சொல்ற கூத்தானே நம்ம கூப்பிட முடியும்.
ஏய்,
நானே நாடகம் அடி வாங்காத நாடகம் தான் தப்பிச்சிக்கலான்னு பார்த்தேன்.
அந்த சாம்பவன் வையமலை சாம்பவன் யாரு?
ஆமா, யாரு
தோட்டி இனத்தை சேர்ந்தவன்.
தம்பி? பின்னாடி சவுண்ட் தம்பி.
முக்கியமான கதை கண்ணு. சத்தம் போடாதீங்க. என்ன நீங்க சத்தம் போட்டா
பேச்சு சவுண்ட் வந்து எப்படி போய் பேசுறது கேட்காத. சொல்லு சாமி.
அந்த தோட்டி இனத்தை சேர்ந்தவன்.
ஓ, யாரு அந்த வையமலை?
வையமலை சாம்பவன். ஏண்டா அவன் கவண்டன்.
சாமி? கவண்டை.
இவன் தோட்டி.
தோட்டி. ஆமா.
இவனை வந்து ஒன்னா சேர்த்துக்கிட்டு எங்களையே எதுக்குறான்.
ஓ, அவங்க வந்து வெள்ளால கவுண்டருங்க.
ஆமா.
இவங்க வந்து தோட்டி.
ஏய்,
வையமலை சேர்ந்தது தோட்டியா?
வையமலைடா. வையமலை
ஆமா.
வையமலை நான் கதையை சொல்லி புரிய வைக்கிற நாட்டி வெடிஞ்சு போயிட மாட்டேங்குதே.
ஓ, வையமலைக்கு சேர்ந்த தோட்டி.
வையமலை சாம்பவன்.
அவங்க உங்க கூட சேர்ந்துக்கிட்டு.
ஆமா. இந்த அந்த வெள்ளாத பசங்களோட சேர்ந்து இந்த வேட்டுவ கவுண்டமார்களை எதுக்குறான்.
உங்களையே விடுறார்.
ஏய், இந்த வேட்டுவ கவுண்டமார்களை எதிர்த்தவன் அகில உலகத்திலே எவனும் வாழ முடியாது.
முடியவே முடியாதுங்க.
இருந்தாலும் இன்றைய தினமானது என்னுடைய அண்ணாரை பார்க்கணும்.
ஆமாங்க.
எப்படி உடனடியாக.
அண்ணனை சந்திக்க வேண்டும் ஏய்,
அண்ணனை நான் மட்டும் பார்த்தா போதுமா?
போதும்.
என் தங்கை இருக்கிறா.
அடடடா.
வீரத்தங்கா.
வீரத்தங்கா.
என் தங்கை அழைத்து வா. இருவரும் ஒன்று சேர்ந்து என் அண்ணாரை பார்க்க போகிறோம்.
அடடடா. பரவாயில்ல சாமி, உடனே வந்து தங்கச்சிட்டு போயிட்டு வரும்போம்.
போய் வா.
வீரகாளி மன்னனாகப்பட்டவர் தன் தங்கையாக விளங்கக்கூடிய வீரத்தங்காய் அழைக்க வீரத்தங்காய் போய் சபைக்கு வருகிறார். அவரால் மனுஷன் பின்னால்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.